இந்த ஸ்டோரி நீங்கள் கேட்டு முடிக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக ஒரு தெளிவான மனதோடு இருப்பீங்க. என்னன்னா, மற்றவங்கள பற்றி நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த எண்ணம் கிளியர் ஆகும். அது பாருங்க, ஒரு சிட்டுக்குருவி ஒரு குடும்பத்தோட அது குழந்தைங்களோட பறந்து வந்துட்டு இருந்தது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா வரும் வழியில் ரெண்டு மரம் இருந்தது. ஒரு மரத்துக்கிட்ட போயிட்டு உதவி கேட்டுட்டு, மரமே மரமே, தயவு செஞ்சு என்னுடைய குழந்தைங்களோட தங்கிக்க உன்னுடைய கிளைகளில் எனக்கு இடம் தருவாயா அப்படின்னு கேட்டது. உடனே கோபமாக சொன்னது, உனக்கெல்லாம் நான் இடம் தர முடியாது, முதல்ல இந்த இடத்த விட்டு நீ தள்ளு அப்படின்னு சொல்லிச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா உடனே பக்கத்தில் ஒரு மரம் இருந்தது. அதுக்கிட்ட போய் அந்த சிட்டுக்குருவி இதே மாதிரி கேட்டது, மரமே மரமே, என்னுடைய குழந்தைங்களோட வசிப்பதற்கு உன்னுடைய கிளைகள் தருவாயா அப்படின்னு கேட்டது. உடனே சரி, என்னுடைய கிளைகளை நீ எடுத்துக்கொள் அப்படின்னு சொன்னது. உடனே அந்த சிட்டுக்குருவி அந்த கிளைகளில் போயிட்டு கூடு கட்டி அந்த குருவிகளோடு சந்தோஷமாக வாழ்ந்தது. ஒரு வாரம் கழித்து பலத்த மழை, செம்ம மழை பெஞ்சுது. அப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்தில் அந்த குருவிக்கு இடம் தர மாட்டேன்னு சொன்னது பார்த்தீங்களா, அந்த மரம் பார்த்தீங்கன்னா விழுந்துருச்சு, மண்ணோட மண்ணாக விழுந்துருச்சு. உடனே அந்த சிட்டுக்குருவிக்கு ஆனந்தம் தாங்கலை. ஏன்னா எனக்கு நீ இடம் தரல இல்லையா, இப்போ நீயே இந்த உலகத்தில் இல்லையே அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டது. உடனே அந்த மரம் சொன்னது, இல்லை சிட்டுக்குருவி, என்னுடைய நிலைமை எனக்கு நல்லாவே தெரியும், என்னுடைய வேர்கள் எல்லாமே பட்டு போயிடுச்சு, நான் எப்போ வேணால் இந்த மண்ணில் விழுவேன், நீயோ உன்னுடைய குழந்தைங்களோட வந்து கேட்ட, நான் பார்த்தேன்னா உனக்கு இடம் கொடுத்திருந்தால் இப்போ நீயும் என்னோடு மண்ணோட மண்ணாக கீழே விழுந்திருப்ப, இதில் நீங்கள் உன்னுடைய குழந்தைங்களை இழந்திருப்ப. ஸோ அதனால தான் நான் கல்லாக்கிக்கிட்டு என்னுடைய மனசை நீ நல்லா இருக்கணும், உன்னுடைய குழந்தைங்க நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்தால் நான் உங்ககிட்ட கோபமாக நடந்து கொண்டேன், இடமும் தரலை. ஸோ இதை நீ சரியாக புரிஞ்சுக்கோ அப்படின்னு அந்த மரம் சொல்லிச்சு. உடனே அந்த சிட்டுக்குருவி மனது ரொம்ப அழுதுடுச்சு. நான் உன்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேனே, நீ எனக்கு நல்லது தான் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டது. ஸோ அந்த மன்னிப்பு கேட்கும்போது அந்த மரம் உயிரோடு இல்லை. ஸோ இது போல தான் சில பேரை நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிறோம், சில பிரிதலும் இது மாதிரி தான். ஸோ கண்டிப்பாக இந்த கதையின் முடிவில் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இது போன்ற கதைகளுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. Okay friends.